இன்னொரு இது சொல்கிறாங்க பாருங்க. கொல்லான் புலாலை மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிரும் தொழும்ன்றார். நீ பிற உயிர்களை கொல்வதை நீ நிறுத்தினால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் உன்னை கையெடுத்து கும்பிட்டு தெய்வமா பார்க்குமா. இப்போ தற்சமயமா நம்ம இங்க இந்த சபைக்கு வந்தப்புறம் ஆரம்பிச்சது, யாரெல்லாம் பார்க்குறோமோ தயவு ஜோதி இந்த சபைக்கு வந்தப்புறம் குறைந்தபட்சம் இருபது குடும்பங்களை சைவ நெறிக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறோம். சைவ நெறினா சைவம் இல்லை, உணவுல சைவம். ஒரு பையன் சைவ நெறிக்கு வந்துட்டு உண்மையாக நடந்த விஷயம், இந்த பக்கம் ஈக்காட்டு பக்கம்தான் சைவமாக மாறிட்டாரு. குறைந்தபட்சம் ஆறு அடி நீட்ட பாம்பு அவருடைய காலை தொட்டுட்டு போகுது, எதுவும் பண்ணிட்டு போல. இது நாள் வரையும் பிற உயிர்களை அழித்து சாப்பிட்டு கொண்டிருந்தவனுடைய பாதத்தை ஒரு பாம்பு வணங்கிட்டு போகுது. இந்த மாதிரி அதிசயங்கள் எங்க நிகழும்? நீங்க சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சாதாரணம் தான் எதையுமே. இறைவனை கல்லாக பார்த்தால் கல்லு தான், நீ கடவுளாக பார்த்தா தான் கடவுள். ஏன் அதுவரையிலையும் அந்த பாம்பு அவனை வந்து இது பண்ணலை? ஒரு பாம்பு கூட இவன் பிற உயிர்களை கொல்வதை நிறுத்தி விட்டான் உடனே அவன் பாதத்தை தொட்டுட்டு போகுது. நீங்கள் ஒரு சரியான ஒரு ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை வைங்க, நீங்கள் கூட டைம் பார்க்க மாட்டீங்க. சரியான நேரத்தில் காகம் அங்கே வந்து நிற்கும். நீங்கள் வரும்போது நாலு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி நாய்ங்களுக்கு போடுங்க பார்க்கலாம். முதல்ல சாப்பிடாது, வாலாட்டிட்டு நிற்கும் உங்ககிட்ட, அதனுடைய நன்றியை காட்டும், அதுக்கப்புறம் தான் சாப்பிடும். அப்போ எல்லா உயிர்களுக்குமே அன்பு இருக்குது, கருணை இருக்குது, தயவு இருக்குது. பிற உயிர்களை நம்ம அழிக்காத வரைக்கும் தான். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தெரிந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் உங்களை கையெடுத்து கும்பிடும், கடவுளாக நினைக்கும். தயவு செய்து பிற உயிர்களை கொல்வதை நிறுத்திருங்க, புலாலை மறுத்துருங்க. நீங்கள் மறுக்கிறது மட்டும் இல்லை, நம்ம ஒழுக்கமான வழியில் போகிறோம்னா அது சுயநலம். உண்மையான பொதுநலன்னா நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நம்ம நல்வழியில் அழைச்சிட்டு போகணும். இப்போ நமக்கு நல்ல ஒரு தெளிவை இறைவன் கொடுத்துட்டார், வள்ளலார் கொடுத்துட்டார். இதுதான்ப்பா வாழ்க்கை. பிற உயிர்களை அழிக்காத, நேர்மையாரு, பொறாமப்படாத, தயவாறு, கருணையாறு, நேர்மையாறு, அன்பாறு. இந்த வழியில் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போ. எல்லா உயிர்களுக்கும் ஜீவகாரணம் செய். நமக்கு சொல்லிட்டாரா, நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு தெரிஞ்சவங்களை சொல்லணும். பத்து பேருக்கு சொல்றேன்னா அஞ்சு பேர் ஏற்றுப்பாங்க, அஞ்சு பேர் புறக்கணிப்பாங்க. கவலைப்படாதீங்க, அன்பான வழியில் அவங்கள அழைச்சிட்டு போவோம். இப்படி போனோம்னா இறைவனோட பேரருள் கருணையால சாகா கலையை சொன்னவர் முதல்ல வள்ளுவ பெருந்தகை. அதனால தான் நம்ம வள்ளலார் எடுத்தார்.
சாகா கலையை சொல்லக்கூடிய ஒரே ஒரு நூல் எதுன்னா பார்த்தாரு வள்ளுவர். சரி, அவரை பிடிச்சா போதும், நம்மளும் இது பண்ணிடலாம். அவர் திருவருட்பா. அவரை பின்தொடர்ந்து அப்படியே வர்றாரு. வந்து அவரும் சாகா கலையை பற்றி சொல்லிட்டார். சாகா கலைன்னா என்ன? எந்த ஒரு உயிருக்கும் துன்பத்தை செய்யாமல் இருந்தால் சாகா கலை. இந்த உல இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இறக்கத்தான் வேண்டும். அப்புறம் எப்படி சாகா கலைன்னு சொல்றீங்க? இந்த ஆத்மா சாகாது. இந்த பூத உடல் வேணா சாகலாம், இந்த பூத உடல்னா மண்ணில் போகலாம். ஆனால் உண்மையாக நேர்மையாக பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் நன்மையை மட்டுமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இறப்பு என்பது ஒருபோதும் கிடையாது. நினச்சி பாருங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளலா வள்ளல் பெருந்தகை அந்த முதல் முதல்ல அந்த அடுப்பை நெருப்பு மூட்டும் போது நினைச்சு பார்த்தாரா, நம்மளுக்கு அப்புறம் இவ்வளோ பேர் செய்வாங்கன்னுட்டு? அந்த ஆத்மா புனிதமான ஆத்மா, தூய ஆத்மா, அந்த ஆத்மா சொன்னது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு வருது. எப்படி நடக்கும் நினைச்சு பாருங்க. உண்மையான மக்களை நல்வழி நடத்தக்கூடிய ஆத்மான்றதுனால இன்னைக்கு இன் இன்னைக்கு இல்லை, இன்னும் எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆனாலும் வள்ளல் பெருந்தகையினுடைய வழி செம்மையா இருக்கும். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற மொத்த பேருமே வள்ளல் பெருந்தகையை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட திருக்குறள் பார்த்தீங்கன்னா அது ஒரு உலக பொதுமறை, அது படிப்புன்ற விதத்தில் போயிடுச்சு. ஆனால் வள்ளலாரை இன்னைக்கு கைப்பிடிச்சிட்டு வர்றாங்க மொத்த பேரும். கொல்லா நீர் எடுத்துட்டு வர்றாங்க, பிற உயிர்களுக்கு ஜீவகாருண்யம் பண்றதை எடுத்துட்டு வர்றாங்க. அருட்பெரும் ஜோதி வழிபாடு, எந்த ஒரு மதமும் இனமும் எந்த ஒரு சமயம் சார்ந்து எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வமா அவர் இருக்கார். அவருடைய இந்த கொல்லாமை, பிற உயிர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் செய்யாம வாழணுன்ற வள்ளுவரையும் வள்ளலாரையும் பின்பற்றி நம்ம வருவோம். கடைசியில் ஒரே ஒரு ஐயாவை பற்றி ஒரு சின்ன கவிதையை மட்டும் வள்ளல் பெருந்தகையை பற்றி சொல்லிடுறேன். அவர் வாழ்க்கையில் இருக்கிறது தான். அலையில் சோதியே. நல்ல இறைவனை நீங்கள் உங்களுடைய மனக்கண்ணு முன்னே எடுத்துகிட்டு வந்துருங்க, இது அப்படியே அவருடைய வாழ்க்கை அப்படியே இருக்கும். வள்ளல் பெருந்தகையை உங்களுடைய மனக்கண் முன்னாடி இல்லை, அங்கே இருக்கார் அவரையாவது பார்த்துங்க. அழகில் சோதியே. நீங்கள் வள்ளலார் இங்கே இருக்கிற வள்ளலாரை பார்த்தீங்கன்னா பேரழகோட நல்லா உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜோதி வடிவில் இருக்கார். ஆத்மார்த்தமாக நீங்கள் நினச்சி பாருங்க, மனதால் நினச்சி பாருங்க. அருட்பெரும் ஜோதியே ஆதி சிவனின் ஆகாய வீட்டினிலே, சிதம்பரத்தில் ஆதிசிவன் முதலில் தோன்றிய சிவபெருமான் நடராஜர் முன்னாடி இன்பப் பேரொளியாய் நக நகைத்த நற்கனியே. இன்பமா மகிழ்ச்சியா அந்த சின்னஞ்சிறு வயதிலேயே சிரித்து அங்க இருக்கக்கூடிய ஜி எனக்கு அங்கே பூசை செய்யக்கூடியவங்களாம் ஓடி வந்து வணங்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு சின்ன வயசிலே தன் புன்சிரிப்பு மூலமாக இந்த உலகத்தில் இறைவன் அண்டவெளியில் இருக்கின்றான், ஜோதி வடிவா இருக்கின்றான் நிரூபிச்சு காட்டின ஒரு மாமனிதன்.
ஈதல் என்ற செயலாலே எதையும் எதிர்பாராமல் கொடுப்பதற்கு பெயர்தான் ஈதல். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. ஈதல் கொடு, இசை என்றால் புகழ், நீ கொடுப்பதனால் புகழோடு வாழ்வாய். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை. உங்களுடைய உயிருக்கு அதைவிட உயர்ந்த செல்வம் எதுவுமே கிடையாது. ஆக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு கொடுக்க வேண்டும். எதையும் எதிர்பாராமல் கொடுப்பதற்கு பெயர்தான் ஈதல். இல்லாதவர்களுக்கு கொடுப்பது பெயர்தான் ஈதல். ஈ ஈ கொடு என்ற செயலாலே இன்று வரை வாழ்ந்து வரும். இன்னைக்கு வரைக்கும் இருக்காருங்களா? எப்பயோ அவர் பிறந்ததிலிருந்து நூற்றி நாற்பத்தி ஏழாவது இதை நம்ம கொண்டாடுறோம், தைப்பூசத்தை கொண்டாடுறோம். இன்று வரையிலுமே நம்ம மனசில் இருக்காருங்களா? ஈதல் என்ற செயலாலே இன்று மன்னிக்கணும், இன்று வரை வாழ்ந்து வரும் உலகத்தின் உத்தமர். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்தின் உத்தமர். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் உத்தமராக விளங்கக்கூடியவரே, உலகம் உய்ய வந்தவரே. உய்தல் என்றால் வாழ்வித்தல் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தை வாழ்விப்பதற்காக தோன்றிய கடவுள், மகான். கடவுள்னு சொன்னா கூட தப்பா எடுத்துப்பாங்க. மகான், தீர்க்கதரிசி, ஞானி, என்ன நடக்க போகுதுன்றது முன்னாடியே தெரிஞ்சவங்க. ஊர் போற்றும் தில்லை நாயகனின் ஒளிச்சுடரே. இந்த ஊர் உலகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாசாவே இன்னைக்கு பார்த்து வியந்து போகுது. இந்த உலகத்தினுடைய மைய புள்ளி நம்ம நடராச பெருமான் சிதம்பரம் தில்லை நடராசருடைய வலது கால். அந்த காலில் தான் அந்த மைய புள்ளி இருக்கு. அந்த இடத்துல ஒளிச்சுடராக விளங்கியவர், ஜோதி சொரூபமாக இருக்கக்கூடியவர் நம்ம. அவர் கையெழுத்து போடும்போது பாருங்க, சிதம்பரம் ராமலிங்கம் தான் போடுவார், வேற எதுவும் போடல. அப்ப சிதம்பரத்துக்கு எவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ ஏக்கம் கொண்ட எளியோனே. ஏன் இங்க எளியவர் அப்படின்னு சொல்றோம்? அரசியல் கிடையாது, பெரிய மா மன்னரும் கிடையாது, சாதாரண எளிமையாக இருந்து எளிமையாக வாழ்ந்து எளிமையாகவே இருக்காரு. எந்த ஒரு ஆடம்பரம், வெள்ளை உடையை தவிர அவரிடத்துல வேற என்ன இருந்தது? அன்பு மட்டும்தான், பேரன்பு மட்டும்தான், வெள்ளை உடைதான், வெள்ளாடை துறவி. அதை தவிர வேற யாருன்னு அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. அவர் நினைச்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, எல்லா உயிரும் இன்புற்று வாழணும், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ ஏக்கம் ஒரு தாய்க்கு இருக்கும். தான் மகன் நல்ல பெரிய ஆள் ஆயிட மாட்டானா, எல்லா உயிரும் காப்பாற்ற மாட்டானா அப்படின்ற ஏக்கம். அதே போல கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னுட்டாரு. டே வாங்கடா, உங்களை எல்லாம் நல்வழிக்கு நான் நடத்திட்டு போறேன், வாங்கடா போங்கடான்னு கூட சொல்ல மாட்டார். வாப்பா போப்பா அப்படின்னு சொல்ற அந்த மா மனிதனுடைய பேச்சை கேட்க அப்ப யாரும் இல்லை. கடைசியில நேரடியா என்னால செய்ய முடியாதுனாலும் பரவாயில்ல, ஆத்மார்த்தமா நான் வந்து செய்யறேன், உங்களுக்குள்ள ஜோதி வடிவா நான் இருக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு நான் நல்லதை செய்யறேன்.
நேரடியா ஒரு மனிதனா நான் சொல்லி பார்த்துட்டேன், ஒரு குருவா சொல்லி பார்த்துட்டேன். ஆனா என்ன பண்ண முடியல, உங்களுக்கு என்னுடைய கருத்தை சொல்ல முடியல. சரி, நான் ஜோதி வடிவிலிருந்து உங்களுக்கு நான் நல்ல கருத்துக்கள் இன்றைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு தான் வர்றாரு. இறைவன் இருக்கிறான்றதுக்கு ஒரே சாட்சி நம்ம வள்ளல் பெருந்தகை தான். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ ஏக்கம் கொண்ட எளியோனி, எளிமையானவனே. ஐயிரண்டு திங்கள் பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய், அந்த அம்மாவுக்கே கருத்து சொல்லக்கூடிய ஆற்றல், அந்த அம்மா பெற்றெடுத்த அண்ணன்மார்களுக்கு கருத்து சொல்லக்கூடிய ஆற்றல், பேராற்றல் கொண்டவராக இருந்திருக்கார். ஐயிரண்டு திங்கள் உம்மை பெற்றெடுத்த தாய்க்கும் ஒரு மனதாய் உம்மை தொடரும் தொண்டர்க்கும். ஒரு மனதாய் ஒருநிலைப்படுத்தணும். நம்ம ஒருநிலைப்படுத்திட்டோன்னா போதும் நம்ம மனசை. அதுதான் பண்ண முடியாது. நம்ம எப்போ ஒருநிலைப்படுத்தி உட்காரணும்னு நினைக்கிறோமோ ஊரில் இருக்கிற மொத்த சிந்தனை நமக்கு வரும். அப்பதான் நம்ம உட்காருவோம். ஐயோ அங்கே கேஸ் பற்ற வச்சிட்டோமே, என்னாச்சோ தெரியலையே, அப்பதான் உட்காருவோம். ஐயோ அவங்க கூப்பிட்டாங்களே, என்னாச்சோ தெரியலையே, அப்பதான். ஒருநிலைப்படுத்தி இறைவனை நம்ம நினைச்சிட்டோம்னா நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், அவரே உங்களை தேடி வருவார். ஒரு மனதாய் உம்மை தொடரும் தொண்டர்க்கும் ஓதாமல் ஓதுவிக்கும் பரம்பொருளே. இருந்து சொல்லலை, நம்ம மனசுல இருந்து சொல்றாரு, நம்ம செயலா இருந்து சொல்லுவார், நம்ம சொல்ல மாட்டார். ஓதாமல் சொல்லிக் கொடுக்காமலே நம்மை உணர வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் வள்ளல் பெருந்தகை. ஓதாமல் ஓதுவிக்கும் பரம்பொருளே. பரம்பொருள் தான் இந்த உலகத்தில் எல்லாமே பரம்பொருள் தான். அந்த பரம்பொருளுக்கு எந்த வடிவமும் கிடையாது, எந்த வடிவமுமே கிடையாது. நம்ம எந்த வடிவத்தில் நினைச்சுக்கலாம். நீங்க இயேசுவா நினைச்சீங்க, அல்லாவா நினைச்சீங்க, புத்தரா நினைச்சீங்க, ஜெயனமா நினைச்சீங்க, சிவனா நினைச்சீங்க, யாரை வேணாலும் நீங்க நினைச்சீங்க. ஆனா இறைவன் ஜோதி வடிவானவன் அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னவர் நம்ம மகான். ஔவையின் வழியில் அமுத தமிழ் படைக்கும் ஔவையார் நம்ம வள்ளலாருக்கு முன்னாடி இருந்தவங்க. அவங்களுடைய வழியில தமிழ் மொழியில திருவருட்பா என்றதை எழுதி அருட்பா சொன்னார் நம்ம ஐயா. தமிழ் பேச்சாளர், இலக்கண படைப்பாளர். ஒரு கேஸ் போட்டாங்க நம்ம ஐயா மேல. இது அருட்பா இல்ல மருட்பா, மறுக்கப்பட வேண்டியது. இவர் சொல்றாரு, இறைவன் வந்து சிலையெல்லாம் கிடையாது, ஜோதி வடிவில் தாகிற, அது எப்படி இருக்க முடியும்? அப்ப முன்னாடி சொல்லிட்டு போனவங்களாம் தவறா அப்படின்னாரு. அவர் அப்படி சொல்லலை. நீங்க ஏன்டா மதங்களால பிரிஞ்சு போறீங்க, கஷ்டப்படுறீங்க, சண்டை போடுறீங்க, உங்களுக்குள்ளார ஒரு மனக்கசப்பு வருது, வேறுபாடு வருது, வேணாம். நீங்க எந்த சாமியான கும்பிட்டுக்குங்க, ஆனா எல்லாருமே ஜோதி வடிவில் நீங்க பாரு, உங்களுக்குள்ள எந்த மன வேறுபாடும் வராது அப்படின்றத தெல்ல தெளிவா நமக்கு சொன்னாரு. கோர்ட்ல போறாங்க, வாய்தா வருது, ஐயா பே போகணும், சாட்சி சொல்ல போகணும், வாதி பிரதிவாதி எல்லாருமே உட்காந்துருக்காங்க. வள்ளல் பெருந்தகை வராரு. சரி, மக்கள்லாம் எழுறாங்க, வள்ளல் பெருந்தகை மீது கொண்ட பாசம், அன்பு, பேரன்பு, ஜீவகாருண்யம். சரி ரைட்டு, அங்கே இருக்கிற வக்கீலெல்லாம் எழுந்து நிற்கிறாங்க. சரி, அவர் மேலே கூட பாசம். அதையும் மீறி நீதிபதி எழுந்து நிற்கிறார். என்ன காரணத்துக்காக என்னன்னா அவருக்கே தெரியல. ஐயா மேலே வழக்கு கொடுத்த நம்ம இலக்கிய மேதை அவரும் எழுந்து நிற்கிறார். அப்போ கேட்குறாரு நம்ம நீதிபதி, எப்பா அவர் மேலே தான் வழக்கு கொடுத்துருக்குற, ஏதோ பொதுமக்கள்லாம் எழுந்து நின்னாங்க, சரி அவர் திருவருட்பா படித்தாங்க, அவருடைய வழி நல்ல வழின்னு தெரிஞ்சிச்சு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரெல்லாம் எழுந்து நின்னாங்க, ஏதோ இங்கே படித்தவர்கள்லாம் எழுந்து நின்னாங்க, சரி நானும் எழுந்து நின்னேன், என்ன காரணமே தெரியல, நீ ஏன்பா அவர் மேலே வழக்கு போட்டி, நீ ஏன்பா எழுந்து நின்ன சொன்னார். ஐயா தெரியாமல் போட்டுட்டேன் நான் வழக்கு, அவருடைய அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை எனக்கு தெரியல, அது உண்மையாகவே அருட்பாதான் மருட்பா கிடையாது, நான் அதை உணர்ந்துட்டேன். இது ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற நல்லது செய்கிற எல்லா மனிதர்களுக்கும் ஒரு சோதனை என்பது வரும், கண்டிப்பாக வரும். அதை உணர்த்ததுக்காக தான். அவர் நினச்சிருந்தா ஒரு நொடியில் அந்த வழக்கே இல்லாமல் பண்ணியிருக்கலாம். எல்லா மனிதர்களுக்கும் சோதனை வரும், எனக்கும் வரும் அப்படின்றத உணர்த்ததுக்காக தான் அவர் உணர்த்திட்டு போனாரே ஒழிய அவர் கோர்ட்டுக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. ஆக நல்ல விஷயங்கள் யார் செஞ்சாலும் கட்டாயமாக சோதனைகள் வரும். அந்த சோதனையை தாண்டினா தான் நம்ம இந்த உலகத்துக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்றத அவருடைய வாழ்க்கையிலேயே உணர்த்திட்டு போயிட்டார். நம்ம இந்த ஏழைகளுடைய பசித்தீ அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பசிப்பினியை மட்டும் நீங்கள் அப்படி நீர் விட்டு ஆத்துற மாதிரி நீங்கள் ஆற்றிட்டீங்கன்னா அதை விட ஒரு உயர்ந்த பாக்கியம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. போதும் அப்படின்னு சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். உண்மையே சொல்லப்போனால் உணவை தவிர வேறு எதையுமே நம்ம போதும்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய ஆன்மா படித்து வச்சு தான் அப்படி தான் படிச்சிருக்காரு இறைவன். போதும் அப்படின்னு சொல்கிறது உணவு மட்டும்தான். அந்த உணவையாவது பிறருக்கு போட்டு மன நிறைவு பண்ணுங்க. பிறரது வலிறு வயிறு குளிரும்படி அவர்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லுங்க, செவிக்கு உணவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க. தயவு செய்து இங்கே இருக்கிற எல்லா பெரியவங்ககிட்டையும் கேட்டுக்கிறேன், நீங்கள் நம்ம நல்வழியில் போகிறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையாமே மனித மனம் எல்லாரும் சொல்வதை போல குரங்கு தான். அந்த குரங்குகிட்டையும் நல்ல எண்ணங்கள் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, குரங்கு கெட்டதை மட்டும் செய்யாது, நிறைய நல்லதையும் செய்யும். அதே போல் நம் மனம் அங்கங்கே தாவரத்துக்கு தான் சொல்கிறாங்க. ஏன்னா குரங்கிலிருந்து தோன்றியவன் தான் மனிதன் அறிவியல் மூலமாக. அப்போ அதனுடைய கட்டாயம் அதனுடைய பாதிப்பு நமக்குள்ளே இருக்கும். நம்ம மனது தாவும், அதை அடக்குவதற்கு வள்ளல் பெருந்தகையை பிடிச்சிட்டோன்னா நம்ம போதும். வள்ளல் பெருந்தகையை பிடிச்சிட்டோம்னா ஜீவகாருண்யம் பிடிப்போம். ஜீவகாருண்யம் பிடிச்சிட்டா கொல்லாநெறி வந்துடும். கொல்லாநெறி இருந்தால் புலால மறுத்துருமோ. புலால மறுத்தோம்னா வீடு பேர். வீடு பேருன்றது சாதாரண பேர், சாகா கலை. நமக்கு சாவே வராதுங்க, சாவுன்றதே கிடையாது, எந்த ஒரு மனிதனுக்கும் கிடையாது. அதற்கான வழி இருக்கு. திறவுகோல் கொடுத்துட்டாரு, நீ திறந்து உள்ள போன, அவ்வளோதான் விஷயம். என்ன திறவுகோல்? திரு அருட்பா. அதில் என்ன இருக்கு? கொல்லா நெறி இருக்கு. என்ன பண்ணணும்? எல்லா உயிர்களுக்கும் நல்லதை செய்யணும். எந்த உயிரையும் கொல்லாத தயவு செய்து.
அந்த சாமி கும்பிட்றாங்களா? கும்பிடு, சந்தோஷப்படுங்க, வேறுபாடு பார்க்காதீங்க. நீ எந்த சாமி வேணாலும் கும்பிடுப்பா, ஆனால் எல்லா உயிருக்கும் நல்லதை செய்ப்பா. இவனை ஜோதி நம்ம அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார், என் கையில் இருக்கிற மெழுகுவத்தி இது கிறிஸ்துவின் சின்னம், இதில் இருக்கிற ஜோதி நான் ஏத்துறனே குத்து விளக்கு இது இந்துவின் சின்னம், ஏத்துறேன் நான் ஒரு முஸ்லீம். அப்போ எல்லாமே பாருங்க, இறைவன் இருக்கிறது ஜோதி வடிவில் தான்றத வள்ளலாருடைய கருத்தை எவ்வளோ அழகாக சொல்கிறாரு. புரிதல் இருந்தால் மட்டும் போதும் ஐயா, இந்த உலகத்தில் புரிஞ்சுக்கிட்டா போதும் ஐயா, வேற ஒன்றுமே வேணாங்க ஐயா. அப்போ இறைவன், நீங்கள் முஸ்லீமை பாருங்க, அந்த மூன்றாம் பிறை, நம்ம வணங்கக்கூடிய மூன்றாம் பிறை சிவபெருமானத்தான் ரமலான்னு கொண்டாடுறாங்க. அவங்களோட உயர்ந்த ஒரு பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா ரமலான் நோன்பு, நாற்பத்தி எட்டு நாள் நோன்பு இருப்பாங்க. அந்த நாற்பத்தெட்டு நம்ம கிட்ட இருந்து போனது எல்லாமே தமிழ் முறைப்படி போனது தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஜோதி வடிவம். இந்த பக்கம் பாருங்க, கிறிஸ்டியன் என்ன பண்றாங்க? மெழுகுவத்தி ஏற்றி கும்பிட்றாங்க, அதுவும் ஜோதி வடிவம். நம்ம ஆரம்ப கால கட்டத்தில் குத்து விளக்கு ஏற்றியும் காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றியும் அதற்கு நெல்லையும் மஞ்சள் கலந்தும் பூவையும் போட்டு வணங்கினவங்க நம்ம. அதுக்கப்புறம் தான் ஆரியர்கள் வர வச்சவங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் என்ன பண்ணோம், உருவ வழிபாடு. உருவ வழிபாடு தப்புன்னு சொல்லலை யாருமே. டேய், இந்த உருவத்தை பார்த்தா சரி ஓகே ரைட், இப்போ வள்ளல் பெருந்தகை பார்த்துட்டோம், அப்பா அவரை பார்த்தோன்னே அப்பா தப்பு செய்யக்கூடாதீங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதனால தான் உருவ வழிபாடு. அதுவும் தவறு கிடையாது. நீ உருவத்தை பார்த்து நல்ல வழியில் போன்னு சொல்கிறாங்களே தவிர நீ இந்த சாமியை கும்பிடு அதெல்லாம் எதுவுமே யாருமே எந்த ஒரு பெரியவங்களும் சொல்லலை. அதை தவறான கருத்து திணிக்கிறாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. நீங்கள் உருவத்தை வழிபடுறீங்களா, கும்பிடுங்க, நல்ல விஷயம். ஆனால் இறைவன் ஒருவனே என்ற ஒரு நினைப்புக்கு வாங்க. இறைவன் ஒருவன் தான், அவர் நல்லதை தான் சொல்கிறாரு. எந்த ஒரு கடவுளும் பிற உயிர்களை நீ அழி கொன்று தின் அப்படின்னு எந்த ஒரு உயிரும் சொல்லலை. இயேசு இருந்தார், அன்பு தான் வரி. புத்தர் இருந்தார், அன்பு தான். ஜைனம் வந்தாங்க, அவங்க கொல்லவே கூடாது, ரத்தத்தை பார்த்தாலே அவங்களுக்கு இதாகிடும், சரிங்களா? சைவ நெறி நம்ம சிவபெருமான் எந்த ஒரு இது உயிரையும் கொல்லுன்னு சொல்லலை. நீங்கள் அப்படியே வைணவத்துக்கு போங்க, பெருமாள் அவரும் எதையும் கொல்லுன்னு சொல்லலை. நம்மளா ஒரு கடவுளை உருவாக்கி நம்மளா சாப்பிட்றதுக்காக நம்மளா ஒரு சிறு தெய்வ வழிபாடு எடுத்துட்டு இவங்களுக்கு வெட்டணும் இவங்களுக்கு குத்தணும் இப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோமே தவிர இந்த உலகத்தில் எந்த ஒரு இறைவனும் பிற உயிர்களை துன்புறுத்தி நீ வாழுன்னு ஒருத்தர் கூட சொல்லலை. எல்லா உயிர்களின் மீதும் அன்பு காட்டு, எல்லா உயிர்கள் மீதும் கருணை கொள்ளுங்க, எல்லா உயிர்கள் மீதும் பணிவாயிருங்க, பெரியவங்களை பார்த்தா அடக்கமாக இருங்க இப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர யாருமே தவறான வழியில் இந்த உலகத்தில் நடத்தலை. இந்த உயிர்கள் மீது எல்லா உயிர்கள் மீதும் கருணை கொண்டு எல்லா உயிர்களையும் காப்பாற்ற ஒரு நல்ல செயலை தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த மனித பிறவி என்பது சாதாரண பிறவி இல்லை. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களா. நீங்க பேயா போக போறீங்களா, சிவகணமா போக போறியா?
இங்கே நம்ம நல்லதை செய்கிறோன்னா சிவகணம், மோட்ச இடம். இல்லை நீ இங்கிருந்து பிற உயிர்களை சாகடிக்கிறியா, அடி கண்டிக்கவே மாட்டார், விட்டுருவார். உன்னுடைய போக்கில் விட்டுருவார். உனக்கு நிறைய வழிகளை காட்டுவார். தவறு தவறு தவறுன்றதை காட்டுவார். நீங்கள் அதை திருந்தலை அப்படின்னா பேய் இல்லை கணம். என்ன போக போறீங்க நீயே முடிவு பண்ணிக்கன்ட்டாரு. நீ இத்தனை பிறவி எடுத்துட்ட, எல்லாத்திலையும் ஜெயிச்சு வந்துட்ட, இது கடைசி, இதுக்கப்புறம் நீ என்ன இடையறியா, மறுபடியும் போய் மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து ஒரு சைக்கிளாக வர போறியா அப்படின்னு பார்த்துக்கோன்ட்டாரு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது பெரிய புண்ணியம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. இதெல்லாம் இல்லாமல் நம்ம அழகாக வந்து உக்காந்துட்டு இருக்கிறோன்னா இறைவன் எவ்வளவு நம்ம மீது கருணை கொண்டு இருக்கணும். காசு இல்லை, பணம் இல்லை, கவலையே படாதீங்க. தயவு செய்து சந்தோஷமாக இருங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு வேணா இதாக இருக்குங்க, ஐயா காசு பணம் இல்லாமல் வாழ முடியுமான்னு கேட்காதீங்க. கவர்மெண்ட்டில் கொடுக்குற ரேஷன் அரிசி போதும். உண்மையை சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் இருந்தால் போதும். சொந்த வீடோ அப்படி இல்லையா வாடகை வீட்டில் இருந்தாலும் குறைந்தபட்சம் அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். சாதாரணமாக இன்றைய காலகட்டத்தில் ஐந்தாயிரம் ஆறாயிரம்ன்றது பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கற்றுக்கிட்டா போதுங்க. நோய் நொடி இல்லாமல் அன்பாக எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்தி மூணு ரூபா பிஸ்கெட் வாங்கி போட்டுட்டு மகிழ்ச்சியாக அதில் ஒரு லட்சம் எறும்பு சாப்பிட்டு போகும். நீ அன்னதானம் உடனே போயிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் அது அன்னதானம், அதுவும் அன்னதானம் தான். இருக்கிறவங்க செஞ்சுட்டு போட்டு நீங்கள் என்ன மூணு ரூபா பிஸ்கெட் வாங்கி அந்த நாய்களுக்கோ அப்படி இல்லை எறும்புகளுக்கோ இல்லை காகத்துக்கோ கொடுத்துட்டு போங்க போதும். இதுதான். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வர வர வள்ளல் பெருந்தகை இன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் வாங்குறவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறவங்க உங்களை உயர்த்தி அந்த ஜீவகாருண்யம் செய்ய வைப்பார். இங்கே வேணும் எழுதி வச்சுக்கோங்க, கட்டாயமாக செய்வார். இது பணம் இப்போ வள்ளலார் கும்பிடுங்க நிறைய பணம் வரும், அதெல்லாம் ஒன்று. ஜீவகாருண்யம் செய்யுங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், அதுக்கான வழி பிறக்கும், கட்டாயமாக நீங்கள் எல்லாத்துக்குமே செய்வீங்க அப்படின்ற ஒரு நல்ல கருத்தை சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றிருக்கிறேன். தயவுசெய்து நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்காம, நான் நான் சொல்கிறது கொல்லாமை வழி. எல்லாம் நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் சொல்லுங்கள். நல்லது கருத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா மகிழ்ச்சி, எடுத்துக்கலையா மறுபடியும் சொல்லுங்கள், அவங்களா திருந்தி நம்ம பக்கம் வருவாங்க அப்படின்னு நல்ல கருத்தை சொல்லிவிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம தயவுஜோதி அறக்கட்டளை ஆனந்த ஐயாவுக்கு உண்மையிலும் நான் ரம் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இவ்வளோ ஒரு இது இறைவன் வந்து சொல்லி அவர் நமக்கு சொல்லி இவ்வளோ நல்ல ஒரு கருத்தை எங்களை எல்லாமே எங்களோட பெரியவங்க தான் உங்ககிட்ட இந்த கருத்தை பகிர்றதுக்கான ஒரு தருணத்தை கொடுத்ததுனால ஐயா அவர்களுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் தமிழ் தாய்க்கும் வள்ளல் பெருந்தகை ஐயா அவர்களுக்கும் என்னுடைய சிரம்தாழ்ந்த நன்றியினை தெரிவிச்சுக்கிறேன். தயவுசெய்து எல்லாருமே நம்ம நல்ல வழியில் போவோம், கொல்லா நெறியை பின்பற்றிட்டு போவோம், வள்ளுவரும் வள்ளலாரும் வழியில் போவோன்றதை தெரிவிச்சுக்கிட்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.